آمين. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எவ்வளவோ பாவங்களிலே மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நீயோ மகா பெரும் கிருபையுள்ளவன் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உன்னுடைய கிருபை உன்னுடைய ரஹ்மத்து மேலானது யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தை நாங்கள் முன்வைத்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய கருணையை முன்வைத்து கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் உற்றார் உணவு உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மான், எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த ஊர் மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். உலகில் இருக்கக்கூட முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லாஹ். ஃபீ சபீலில்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சொல்லி காட்டினார்களோ அதில் ஒன்றான மதரசாவிலே உனக்காக உன்னுடைய இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியக்காக நாங்கள் வந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். காலை எழுந்தது முதல் இரவு நாங்கள் உறங்கும் வரை காலல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று படித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்காக நாங்கள் அர்ப்பணம் செய்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தர்களை விட்டு தூரமாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதனையெல்லாம் பிரயோஜனமாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு நேர்வழியை காட்டுவாயாக யா அல்லாஹ். யா நேர்வழியை ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் போதித்தார்களோ அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலருடைய வீட்டுகளிலே கடன் பிரச்சனை இருக்கின்றது யா அல்லாஹ். எல்லா விதமான சோதனைகளையும் விட்டு எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். எல்லா விதமான சோதனைகளிலும் பொறுமையாக இருந்து அதிலே சாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மான், இதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய துஆக்கள் அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நீயே எங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அறிந்தவன் யா அல்லாஹ். எங்களுக்கு எது நலவு வர வேண்டும் என்றும் எதெல்லாம் எங்களுக்கு தீமை என்றும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். எல்லா விஷயங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நலனை எல்லாம் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக எங்களுடைய ரிசுக்களை தடை செய்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, கத் அஃப்லஹல் முஃமினூன் கத் அஃப்லஹல் முஃமினூன் என்று சொல்லி காட்டுகின்றாயே யா அல்லாஹ். அப்படிப்பட்ட வெற்றி பெற்றக்கூடிய அந்த முஃமின்களுடைய கூட்டத்திலே எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். முஃமின்கள் என்றால் எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்று நீ சொல்லுகின்றாயோ அப்படியெல்லாம் நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பல பாவங்களை மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லாஹ். எப்படி வெளியே வருவதென்று தெரியாமல் யா அல்லாஹ் நாங்கள் அதை பாவம் என்று கூட தெரியாமல் சிலவற்றை செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிலதை தெரிந்தும் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். எல்லா விதமான பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். யா அல்லாஹ், நன்மை செய்வதற்கும் உன்னிடத்தில் தான் யா அல்லாஹ் சக்தி இருக்கின்றது. நாங்கள் தீமையை விட்டு தவிர்த்திருப்பதற்கும் உங்க உன்னிடத்தில் தான் யா அல்லாஹ் சக்தி இருக்குது யா அல்லாஹ். எங்களிடத்தில் ஒண்ணுமே இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நன்மையை செய்வதற்கும் நாங்கள் தீமையை விட்டு தவிர்த்திருப்பதற்கும் எங்களுக்கு உன்னுடைய சக்தியை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய குவத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய பாதையிலே எங்களை அர்ப்பணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாங்கள் விரும்பியும் விரும்பாமலும் யா அல்லாஹ் யா ரஹ்மானே, நாங்கள் விரும்பினாலும் நாங்கள் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மரணிக்கும் வரை உன்னுடைய பாதையில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனில் ஹிதமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் பெற்றோர்கள் அனைவர்களுடைய அவர் அனைவர்களையும் நீண்ட காலம் வாழ செய்வாயாக யா அல்லாஹ். பெற்றோர்கள் பெரியோர்கள் எல்லாவற்றையும் நீண்ட காலம் வாழ செஞ்சு அதையும் உன்னுடைய இபாதத்தில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளையும் முழுமையாக கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனுடைய இல்மை முழுமையாக கற்கக்கூடிய முக்கம்மிலான ஆலிமாக ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த மரணத்தினுடைய தருவாயிலே யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கலிமா சொல்லிக் கொடுத்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த வண்ணம் அவர்களை பார்த்து சிரித்த வண்ணம் எங்களுடைய ரூஹுகள் பிரியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, கபரிலே நாங்கள் இருக்கும் பொழுது யா அல்லாஹ் மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பார்களே யா அல்லாஹ், மன் ரப்புக என்று கேட்கும் பொழுது ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர்கள் கேட்கக்கூடிய ஏனைய கேள்விகளுக்கு எல்லாம் எந்த திடுக்கமும் இல்லாமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் ஏற்கனவே கபருக்குள் சென்று விட்டார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய கபர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்களின் முகத்திற்காக யா அல்லாஹ் எங்களுடைய மூதாதையர்களுடைய கபர்களையும் நாங்களும் கபருக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய கபர்களையும் யா அல்லாஹ் விருட்சமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரையிலும் விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். சொர்க்க காற்று வீசக்கூடிய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ரஹ்மானே, மகிழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களையும் உன்னுடைய குர்ஆனை சுமக்கின்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். ஹாமிலல் குர்ஆனாக, ஹாஃபிலல் குர்ஆனாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அதன் அதை சுமந்து மட்டும் இல்லாமல் அதன்படி அறிந்து அமல் செய்யக்கூடிய முக்கம்மிலான ஆலிமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அதை புரிந்து அமல் செய்வது மட்டுமல்லாமல் அதன்படி அனைவருக்கும் போதித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய யா அல்லாஹ் வலிமார்களாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய நேசர்களாக யா அல்லாஹ் வலியுல்லாஹ் என்று யாரை நீ சொல்லுகின்றாயோ குர்ஆனிலே அதன்படி நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய உன்னுடைய நேசர் என்ற பட்டியலிலே எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த மறுமையிலே யா அல்லாஹ் சூரியனோ எங்களுடைய தலைக்கு மேல் இருக்குமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களால் அதை தாங்க முடியாது யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அந்த நேரத்திலே யா அல்லாஹ் நாங்கள் உன்னுடைய அர்ஷின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய கிருபையை கொண்டு கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய முகத்தை பார்க்காதே யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ். உன்னுடைய கிருபையினால கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன்னுடைய அர்ஷின் கீழ் அமரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய அர்ஷினுடைய நிழலை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிஸ்கை, எங்களுடைய அருளினை, எங்களுடைய அருட்கொடையினை தடை செய்து விடாதே யா அல்லாஹ். யா ரஹ்மானே, சிராத்துல் முஸ்தகீம் கூடிய பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை காணும் பொழுது அந்த மறுமையினுடைய நாளில் எங்களை காணும் போது யா அல்லாஹ் எங்களுடைய என்னுடைய உம்மத்தா என்னுடைய உம்மத்தா இவர்கள் என்று யா அல்லாஹ் அவர்கள் அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய கேவலமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தலை குனிந்து நிற்கக்கூடாது யா அல்லாஹ். எங்களை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய உம்மத்து நாங்கள் என்று அவர்கள் சொல்லி பெருமை கொடக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று யா அல்லாஹ் அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எல்லா விதமான நலனையும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் தனக்கு வேண்டும் என்று கேட்டார்களோ அது எல்லாம் எங்களுக்கும் தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களையும் பாதுகாத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். நாங்கள் இதுவரை கேட்ட துஆக்கள், நாங்கள் கேட்காம கேட்க மறந்த துஆக்கள் எல்லாவற்றையும் நீனே அறிந்தவன் யா அல்லாஹ். எல்லாவற்றுமான துஆக்களையும் கபூல் செய் கபூல் செய்தல் புரிவாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆஅனா வ நிதாஅனா பிஜாஹி சய்யிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மத் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. والحمد لله رب العالمين.